ஓம் ஞானமூர்த்தி ரமணைய போற்றி அனைவருக்கும் வணக்கம் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இறந்து போனவங்க பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து வீட்டில் வந்து அவங்க ஞாபகமாக கையில வச்சிருப்பாங்க இது யோகமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இறந்தவங்க சம்பந்தப்பட்ட அந்த பொருட்கள் அதை யோகம் யோகம்தான் அது எந்த மாற்றமும் கிடையாது ஏன்னா அவங்க கொடுக்குற அந்த பொருள் பொருளில் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய உயிர் சார்ந்த விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிற ஒரு ஐதீகம் அப்போ நம்ம அவங்க அந்த பொருளை கையில வச்சிருக்கும் போது அவங்க நம்ம கூடவே இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம் அது உண்மையும் கூட அது எந்த மாட்டும் கிடையாது ஆனால் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் அவரே வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு மாரகம் சம்பந்தப்பட்ட ஸ்தானத்தோடோ அல்லது மாரகாதிபதி சம்பந்தப்பட்ட கிரகங்களோடோ அல்லது பாதகாதிபதி சம்பந்தப்பட்ட கிரகங்களோடோ அல்லது பாதகம் சம்பந்தப்பட்ட இடங்களிலே அவர் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து இந்த இறந்து போனவங்க என்று சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வந்து நீங்கள் வந்து அடிக்கடி வந்து அதை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது ஏன்னா ஒரு கிரகம் வந்து பாதகம் மாறகம் சம்பந்தப்பட்ட நிலையில் இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் அந்த இறந்தவங்க சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து நீங்கள் அதிகமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணும் பொழுது என்ன கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த இறந்தவங்க பொருள் சம்பந்தப்பட்ட விஷயமே உங்களுக்கு ஏதோ ரூபத்தில் வந்து பாதகம் மாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்த அது கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும் ஏன்னா அது அந்த பொருளோட தன்மை அதே சமயத்தில் அந்த உயிர் காரகத்துவம் உங்களுக்கு கொடுத்துட்டு போன அந்த விஷயத்தோட தன்மை அது தான் செய்யும் ஏன்னு கேட்டிங்கன்னா பாதகம் மாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் சனி பகவான் யார் யாருக்கு வந்து உங்கள் ராசி லக்கணத்தில் அந்த கிரகங்களோட தொடர்பில் இருந்தாலும் சரி ஸ்தானங்களில் கூட இருந்தாலும் சரி அந்த இறந்தவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் எப்போ எப்போ வழிபாடுக்கு நீங்கள் எடுக்கிறீங்க எப்போ எப்போ வழிபடுறோமோ அந்தந்த நேரங்களில் மட்டும் வழிபாடு செய்து விட்டு மற்ற நேரங்களில் அதை கொஞ்சம் ஒதுக்கி வைப்பது உங்களுக்கு வந்து யோகம் அதை நீங்கள் தொடர்ச்சி நீங்கள் கையில் எடுக்கும்போது அது பாதகமாகவோ மாரகமாகவோ வேலை செய்யும் அப்போ நீங்கள் உடனே கேட்கலாம் இறந்த வழிபாடு செய்கிற சிறப்பு தானே அப்போ இறந்த வழிபாடு செய்கிற சிறப்பு சத்தியமான உண்மை அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஆனால் அந்த இறந்தவங்களை நம்ம அன்னாடு வழிபாடு செய்கிறோமா இல்லை இல்லை ஒரு ஆடி மாதம் ஒருக்கா வழிபாடு செய்கிறோம் இல்லை தை மாதம் வழிபாடு செய்கிறோம் அவ்வளோதான் எந்த நேரமும் நம்ம அவங்கள வந்து நினைக்கிறோமே தவிர அவங்கள உருவத்தையோ அவங்க கொடுத்த விஷயத்தையோ வந்து நம்ம அதிகமாக நம்ம வந்து பார்க்கறது கிடையாது சரிங்களா இறந்தவங்க காலத்தின் கட்டாயத்தால் வந்து அவங்க இறந்துட்டாங்க அவங்களுடைய பொருள் சார்ந்த விஷயங்கள் அவங்க வச்சு கொடுத்த அன்பளிப்பாக கொடுத்த பொருட்கள் எந்த பொருளாக இருந்தாலும் அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்போ வயதானவங்க அப்படின்னாச்சுன்னா சனி பகவான் உங்க வீட்டில் வயதானவங்க தான் இந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க தம்பி நான் ஏன் காலம் போதப்பா நீ நல்லா இருப்பா வாழ்க்கையில் உனக்கு எந்த குறையும் வராது நீ வந்து நல்லா இருப்பான்னு வாழ்த்திட்டு போகிற அந்த குடும்பங்கள்லாம் இருக்குது என்னையெல்லாம் பா பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி வந்து நீ நீ நல்லா இருப்பா உனக்கு வந்து எந்த குறையும் வராது நீ சீரும் சிறப்பாக இருப்பா பெரிய லெவலில் இருப்பான்னு சொல்லி எங்கள் பாட்டினா வாழ்த்திட்டு தான் போச்சு அதில் எந்த மாட்டம் கிடையாது ஆனால் எனக்கு பாட்டி சம்மந்தப்பட்ட உறவு ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கேது பகவான் அந்த பாட்டி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து எந்த ஒரு பொருளும் என்கிட்ட இல்லை திடீர்னு இன்றைக்கா ஒரு ஞாபகம் வரும்போது மைண்டில் வரும் பாட்டியை மனசு நினச்சிக்குவேன் இப்படி இருக்கும் இருக்கும்பொழுது அது யோகமாக வேலை செய்யுது அதே பாட்டி என்று சொல்லக்கூடிய அந்த அவங்க இறந்துட்டாங்க அவங்க நம்ம அதிகமாக ஞாபகம் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃபோட்டோவோ ஏதோ ரெடி பண்ணி வச்சு நான் வழிபாடு செஞ்சேன் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு பிரச்சனை வரும் ஏன்னா எனக்கு அஞ்சாம் மதத்தில் கேது அதி அதிர்ஷ்டத்தில் கேது கேதுங்கிறது ஆள் மனசு நினைக்கிறது நினைப்பு மட்டுமே மட்டும்தான் உங்களுக்கு அது பெரிய யோகத்தை கொடுக்கும் இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா எனக்கு லாபஸ்தான் ராகு பகவான் அப்போ எங்கள் தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பயன்படுத்தின கத்தி ஒன்று இருக்குது அந்த கத்தியை நான் எப்போ எப்படின்னா கையில எடுத்து எடுத்து பார்க்கறோன்னா அன்னைக்கெல்லாம் எனக்கு பிரச்சனை வருது ஏன்னா லாபத்தில் தான் எனக்கு லாபத்தில் தானே ராக் இருக்காரு அப்போ ஏன் நமக்கு பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரே எட்டாம் அதிபதி சம்பந்தப்பட்ட வீட்டில் தான் லாபத்தில் பார்த்துக்கிறாரு ஏன்னா புதன் பகவான் எட்டுக்கும் லாபத்துக்கும் அதிபதி அப்போ எட்டாம் அதிபதி தொடர்பு சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கிறதுனால அதை கையில் எடுக்கிற நேரங்களே எனக்கு பிரச்சனை வரும் அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா அதை ஏதோ ஒரு தூக்கி ஒரு ஓரமாக வச்சுருக்கிறேன் தாத்தா ஞாபகம் நம்மளோட பொருள் இருக்குது தேவைப்படுற நேரங்களி பார்த்துக்குவேன் அவ்வளோதான் இதை வச்சு தான் நான் இந்த பரிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்த சொல்கிறேன் அப்போ நம்ம வாழ்க்கையில் உணர்ந்த விஷயங்கள் என்ன நான் அடிபட்ட விஷயங்கள் என்ன எனக்கு கிடைச்ச யோகங்கள் என்ன அப்படிங்கிறத வச்சு புரிஞ்சு தான் என் அன்னை முத்தாரமன் எனக்குள் உணர்த்திய விஷயத்தை தான் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன் அப்போ சனி பகவான் அப்படிங்கிறவர் பாருங்கள் காலதேவ கணக்குப்படி இந்த பிரபஞ்ச கணக்குப்படி அவரை கருமாதிபதி அதே சமயத்தில் லாபாதிபதியும் அவரே அந்த லாபம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு அதிபதியான சனி பகவான் கர்மாதிபதியாக வந்தால் போல பரவாயில்லை அவரே பாதகாதிபதியும் அவரே அப்போ பாருங்க இந்த பிரபஞ்சத்து உண்டான அமைப்பில் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானே பாதகாதிபதி கர்மாதிபதி அதே சனி பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு பாதகம் சம்பந்தப்பட்ட ஸ்தானங்கள்ல இருக்கும் இருக்கும்போது அவர் ரெண்டு பாதகத்தை செய்ய ரெடியா இருக்கிறாரு பிரபஞ்ச கணக்குப்படியும் பாதகத்தை செய்ய ரெடியா இருக்கிறாரு அதே சமயத்தில் உங்கள் ராசி லக்கணப்படியும் அவர் பாதகத்தை செய்யலாம் அப்படிங்கிறதுல வந்து அசால்ட்டா ஈஸியாக செய்யறதுக்கு மாதிரி இருக்கும் சரி பாதகம்னா என்ன சனி என்ன அப்படின்னு கேட்டா சனிதான் தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் தொழிலில் வந்து லாபம் நிறைய வர்ற மாதிரி தெரியும் அப்போ நம்ம இந்த மாதிரி பொருட்களை நம்ம கையிலையோ நம்ம உடம்புகளையோ நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம் என்ன ஆகுன்னா லாபம் வர்ற மாதிரி தெரியும் ஆனால் அந்த லாபத்தை வந்து நீங்கள் பயன்படுத்த முடியாது இது லாபம் மாரகம் அப்படின்னு தேவையில்லாத ஒரு விஷயத்த செய்ய வச்சு ஏண்டா செஞ்சோம் அப்படின்னு நினைக்க வைக்கிறது பாரகம் சம்பந்தம் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயம் இதை கொஞ்சம் ஆழமா ஒரு விஷயம் சொல்லணும்னு சொல்லிடுறேன் எங்க அப்பா சமயத்துல ரெண்டு வருஷத்துக்கு முன்னால இறந்து போனாங்க இறந்து போகும்போது எங்க அப்பா கையில ஒரு வாட்சி கட்டிருப்பாங்க அந்த வாட்சி வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால நான் வாங்கி கொடுத்த வாட்சி எங்க அப்பா சரிங்க சரிங்களா எங்கள் அப்பா எனக்கு வாங்கி கொடுத்த வாட்சி ஒரு ரெண்டு வருஷம் நான் கையில் கட்டியிருப்பேன் அது வெளிநாட்டு வாட்சி எங்க அப்பா வாங்கி கொடுத்தாங்க ரெண்டு வருஷம் கையில் கட்டியிருப்பேன் அதுக்கப்புறம் ஒரு காலக்கட்டம் வரும்போது அந்த வாட்சி எங்கள் அப்பாலே கொடுத்துட்டு எங்கள் அப்பா வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷமா கையில் கட்டிட்டாங்க அந்த வாட்சை சரிங்களா அந்த வாட்சி வந்து இறந்து போனதுக்கப்புறம் அடக்கம் பண்ண போகிற நேரத்தில் வந்து அப்பா ஞாபகம் என்கிட்ட இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக அந்த வாட்சை மட்டும் நான் வாங்கி வச்சிருந்தேன் இதில் நீங்கள் பழைய வீடியோக்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் அதில் ஒரு வாட்சி கையில் கட்டியிருப்பேன் இது வந்து எங்கள் அப்பா எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அப்பா எங்கள் அப்பா கிட்டே நான் வாங்கின வாட்சி ஆனால் எங்க அப்பா இறந்து போயிட்டாங்க ஆனா கணக்கு பண்ணி பாருங்க என்னுடைய ராசி லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் செல்லக்கூடிய அப்பா ஸ்தானாதிபதி எனக்கு பாதகாதிபதியாக வருவதால் எப்போ எப்பலாம் அந்த வாட்சி சம்பந்தப்பட்ட விஷயத்தை கையில கட்டுறதுனா அன்றைய பொழுது எனக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நோக்கி நடந்துருக்குது சமீபத்தில் நான் உணர்ந்தேன் அப்போ நான் என்ன பண்றது அப்பாவை நான் நினைக்கலாம் ஏன்னா எனக்கு அவர் பாதகம் அவர் வந்து அப்பா வந்து ஸ்தானம் வந்து எனக்கு பாக்கியம் அப்போ நான் அது வந்து பாதகமாக வருவதால் நான் மனதார நினைப்பது அவங்கள நினச்சி வழிபாடு செய்வது அவங்க உருவம் சம்பந்தப்பட்ட ஃபோட்டோஸ் கூட வச்சு நான் வழிபாடு செய்யாமல் அவங்கள மனதார அண்ணாடும் உணவு சார்ந்த விஷயம் வச்சு நான் வழிபாடு செஞ்சிகிட்டு இருக்கிறேன் இதுதான் எனக்கு மாற்றத்தை கொடுக்குறதே தவிர அந்த பொருட்களை கையில் வைக்கும்போது எனக்கு போராட்டத்தை கொடுக்குது ஏன்னா பாதகத்தை நீங்கள் கையிலே வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம் அப்போ என்ன பண்ணுறது எங்கள் கிட்ட சில விஷயங்களை கொஞ்சம் பொறுமையாக சொல்லி அந்த வாட்சை வந்து எங்கள் அம்மா கையில கொடுத்துட்டேன் வச்சிக்கப்பா வச்சிக்கம்மா அம்மா போக இருக்கு அப்பா போயிருக்கட்ட அப்படின்ட்டு ஏன்னா தான் நான் வச்சுட்டேன் அப்படியே திருப்பி கொடுக்குற அப்படின்னாங்க இல்லமா நீ வச்சிக்க அப்பா ஞாபகம் உங்கள்கிட்ட இருக்கட்ட அப்படின்னு சொல்லி மறைமு சொல்லி எங்கள் அம்மா கீழே கொடுத்துட்டேன் ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு ஆச்சுங்கன்னா பொருட்கள் உங்கள் கையில் இருக்கும்போது அதோட தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் ஏன்னா பொருட்கள் அப்படிங்கிறது அவங்க அவங்க யூஸ் பண்ண பொருள் சரிங்களா அந்த பொருளை வந்து அவங்க கையிலேயே வச்சிருக்குன்னு ஆசைப்பட்டுருப்பாங்க அவங்க விருப்பப்பட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு போகிறாங்க அவங்க சந்தோஷமாக தான் கொடுக்குறாங்க ஆனால் இந்த பிரபஞ்ச கணக்குப்படி உங்கள் ஜாதகப்படி அது பாதகமாகவோ மாரகமாகோ வேலை செய்யுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த விஷயங்கள் அந்த பொருட்களை வந்து நீங்கள் அதிகமாக உங்கள் வீட்டில் இருக்கட்டு தப்பு இல்லை அதையே நீங்கள் அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது பிரச்சனை கண்டிப்பாக உருவெடுக்கும் ஏன்னா வாஞ்சி அப்படிங்கிறது கையில ரெகுலராக கட்டுறது தானே என் கையிலேயே இருக்கும் எங்க அப்பா ஞாபகம் கையில வச்சிருந்தேன் ஆனா பிரச்சனைகள் ஜாஸ்தி அப்போ நான் என்ன பண்றது அதை நான் சேஞ்சஸ் பண்ணிதான் ஆகணும் ஆனா எனக்கு அது பாக்கியமும் கூட ஆனா மனதால நான் நினைச்சு இன்னைக்கும் எங்க அப்பாவை நினைச்சு இரவு சாப்பாடு வச்சு தண்ணி சாப்பாடு வச்சு நான் சாப்பிட ரெகுலராக என்னால என்ன செய்ய முடியும் அந்த ஞாபகம் மனதுல வந்து நான் அப்பாவை நினைச்சுட்டு தான் இருக்கிறேன் ஏன்னா எனக்கு பாக்கியமாக இருந்தால் கூட பாதகத்தை தூண்டும் காரணத்தினால் அப்போ வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களுமே கனெக்ட் பண்ணிக்கோங்க உங்கள் ஜாதகத்தில் வந்து வயதானவங்க உங்கள் வீட்டில் வயதானவங்க இறந்துருக்கிறாங்க அவங்க ஞாபகமாக அவங்கக்கிட்ட வந்து என்ன பொருள் இருந்தாலும் சரி அது ஒரு குண்டூசியாக இருந்தால் கூட தங்கம் வெள்ளி உள்பட எந்த நகையாக இருந்தால் கூட ஆடை துணிமணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உள்பட எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது ஏதோ ஒரு வந்து ஒரு பாதகத்தையோ மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையோ கண்டிப்பாக செய்து கொண்டே இருக்கும் இது வந்து சனி பகவான் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே கேட்டீங்கன்னா காலதேவ கணக்குப்படி தொழில் சார்ந்த விஷயங்கள் லாபம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் உங்கள் ராசி லக்கணத்திற்கு அந்த சனி பகவான் எந்த ஸ்தானத்தில் நிற்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயம் வழியாக அந்த லாபங்கள் பிரச்சனையில் உருவெடுக்கும் அடியேன்னு உழந்த விஷயம்தான் கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க சொல்லும் போது இந்த வீடியோ பார்த்தவன்னா சில பேருக்கு எவ்வளவு கோவம் கூட வரலாம் என்ன இவன் இப்படி பேசுகிறான் அப்படின்ட்டு உண்மையிலே அனுபவத்தில் வளர்ந்த விஷயத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன் சரிங்களா அவரவர் வாழ்க்கையில் அவரவர் அனுபவப்படும் பொழுது தான் நான் சொல்ற விஷயம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும் சரிங்களா ஆனால் பேசும்போது இது சரியா வரலையே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும் சரிங்களா ஆனால் உண்மை நிலவரம் அப்படிங்கிறது இதுதான் உண்மை பாதகம் சம்பந்தப்பட்ட பொருட்களை தானம் கொடுக்க வேண்டும் மாறகம் சம்பந்தப்பட்ட பொருட்களை தானம் கொடுக்க வேண்டும் தானே எல்லாரும் சொல்கிறாங்க நானும் அதுதான் சொல்கிறேன் ஆனால் அவங்க கொடுத்தது ஞாபகமாக நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டில் அதை அதிகமாக நீங்கள் பயன்படுத்தாமல் கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு தேவைப்படும் நேரங்களில் வழிபாடு செய்ய நீங்கள் எப்போ போய் நினைக்கிறீங்களோ அந்த நேரங்களை மட்டும் அந்த மாதிரி பொருட்களை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு மற்ற நேரங்களை நீங்கள் ஒதுக்கி வைப்பது பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஒதுக்கி வைப்பதற்கு சமம் அதனால உங்களுக்கு வந்து தொல்லை வராது அதுக்கப்புறந்தான் லாபங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் அந்த இறந்தவங்களால் கிடைக்கக்கூடிய லாபங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பரிபூர்ணமாக வரும் அடியேன் உணர்ந்த விஷயம் என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுவே சரிங்களா எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிமூலமாக கிடைக்கட்டு நன்றி வணக்கம்